Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் யாருக்கும் பணம் கொடுக்காம ஏமாத்தணும்னு நினச்சதால வீட்டில் உள்ளவங்க இங்கே ரோஹிணி மேலேயும் மனோஜ் மேலேயும் ரொம்ப கோபமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் மனோஜ் இப்படி செஞ்ச விஷயம் அங்கே விளம்பரம் எடுக்க வந்த அவங்க எல்லாருக்குமே தெரிய வர இதை உடனே சந்தோஷ் டீலர்கிட்டையும் சொல்லிடுறாங்க. மனோஜ் கிட்ட இப்படி ஒரு பொறுப்பை கொடுத்து அங்கே இந்த விளம்பரத்துக்காக வர எல்லாருக்குமே நான் சொன்ன மாதிரி பணத்தை கொடுக்க சொன்னால் இந்த மனோஜ் பணத்தாசையில் இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டானே அப்படின்ற மாதிரி ரொம்ப கோபமாகவே இருக்காரு சந்தோஷ். இனி எந்த விதத்துலையும் நம்ம மனோஜுக்கு உதவி செய்யவே கூடாது. மனோஜுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம்னு இருக்கானே தவிர்த்து அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க மனசையும் இவ்வளோ வேதனைப்படுத்தியிருப்பான், என்னையும் தப்பாக நினச்சிருப்பாங்க, நான் தான் பணம் கொடுக்காம இப்படி விளம்பரத்துக்காக நடிக்க வர சொல்லியிருக்கேன், வேலை வாங்கியிருக்கேன்னு சொல்லி என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்களா அப்படின்னு ரொம்ப கோபமாகவே இருக்காரு. வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் மனோஜ் செஞ்ச இந்த செயலால் மனோஜும் ரோஹிணியும் அவமானப்பட்டு நிற்கிறாங்க. அண்ணாமலை மட்டும் இல்லாமல் இங்கே ஸ்ருதி, ரவி, முத்துன்னு எல்லாரும் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் குடும்பத்தை ஏமாற்றணும், ஆனால் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க ரோஹிணி. அடுத்த நாள் எப்பயும் போல மனோஜ் தன்னுடைய கடைக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே அவருக்கு நிறைய டீலர்ஸ் வந்து நிறைய பொருட்களை வாங்கிட்டு போகிறாங்க. சப் டீலர்ஸ் மூலமாக இங்கே மனோஜுக்கு நிறைய பெரிய லாபம் கிடைக்குது, நல்ல வருமானத்தையும் எடுத்துட்ருக்காரு. அதனால் மனோஜ் எப்பயும் விட ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கார். இங்கே ரோஹிணி மனோஜை பார்க்க கடைக்கு வந்த உடனே இங்கே மனோஜும் இந்த சந்தோஷமான விஷயத்த ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. ரோஹிணி, எப்பயும் விட இப்போ நிறைய சப் டீலர்ஸ் வந்து பொருளை நம்பி வாங்கிட்டு போகிறாங்க, அதனால முன்ன மாதிரி இல்லாமல் கடைக்கு நிறைய வருமானம் வருது ரோஹிணி அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், நீ 2 லட்ச ரூபாயை வாங்கிட்டு குடும்பத்தில் உள்ள யாருக்கும் தரலன்னு இங்கே விஜயாத்தை கூட என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துனாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? நம்ம கடைக்காக அவங்க வந்து நடிக்க வராங்கன்னா அந்த சந்தோஷ் கொடுத்த பணத்தை நீ கொடுத்துருக்கலாம்ல மனோஜ். இப்போ பாரு, அந்த முத்து மீனா மட்டும் இல்லாமல் ஸ்ருதி கூட என்னை கேள்வி கேட்குறாங்க. ஒரு நாள் நாங்கள் வேலைக்கு போகாமல் உங்களுக்காக வந்தோம், ஆனால் அவர் சந்தோஷ் தந்த பணத்தை கூட தராமல் ஏமாத்திட்டீங்கல்ல அப்படின்னு நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியல, ரொம்ப அவமானப்பட வேண்டியதாக இருக்குது மனோஜ் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் பார்த்தா பணத்தை நம்ம வந்து நம்ம பக்கம் சேர்த்து வைக்க முடியுமா ரோஹிணி? அது மட்டும் இல்லாமல் அப்பா கூட தான் என்கிட்ட இருந்து எடுத்துகிட்டு போன 27 லட்ச ரூபா பணத்தை திருப்பி கொடுன்னு கேட்குறாரு. அதுக்குன்னு மொத்த பணத்தையும் கொடுக்க முடியுமா? இல்லை மாதம் மாதம் 50,000 தான் தர முடியுமா? பணத்தை தரேன்னு தரேன்னு சொல்லி ஏமாற்ற வேண்டியதான். இதுக்கு என்ன செய்யறது? நீ கவலைப்படாத, பார்த்துக்கலாம். இப்போ நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன்னு தெரியுமா? சப்டீலர்ஸ் எல்லாருமே அவங்க சொன்ன மாதிரி பணத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க, இங்கே பாரு எவ்வளோ லாபம் கிடச்சிருக்குன்னு அப்படின்னு சொல்லி இங்கே ரொம்ப சோகமாக இருந்த இங்கே ரோஹிணி கிட்ட பணத்தெல்லாம் காமிச்சு ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டு இருக்காரு மனோஜ். உடனே ரோஹிணி யோசிக்கிறாங்க, பாத்தியா மனோஜ், இப்போ இந்த கடை மூலமாக நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோன்னா அதுக்கு காரணம் நான் தான், அதை புரிஞ்சுக்கோன்னு சொல்ல, என்ன ரோஹிணி அப்படி சொல்லிட்ட? நான் படித்த படிப்பு எனக்கு இருக்கிற திறமையால தானே நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், அப்படி தானே இங்கே சந்தோஷம் சொன்னார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் சரிதான், இந்த கடையை நீ ஆரம்பிக்காமல் இருந்திருந்தா நான் மட்டும் அந்த ஜீவாவை கண்டுபிடிச்சி அங்கே போலீஸ்கிட்ட நம்ம ஜீவா கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் வாங்காமல் இருந்திருந்தா இப்படி பெரிய கடையை நம்ம ஆரம்பிச்சிருக்கவும் முடியாது, உனக்கு பெரிய டீலர்ஷிப் கிடச்சி இப்படி பெரிய வருமானமும் வந்திருக்காதுல்ல. அப்போ இப்படி நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணம் நான் தானே, இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் சரிதான் ரோஹிணி, நீ பெரிய திறமைசாலி தான், எனக்காக நீ எவ்வளோ உதவி தெரியுமா செஞ்சுருக்க, என் வீட்டில் உள்ள என் அப்பா அம்மா கூட செய்யாத உதவி எல்லாத்தையும் நீ தான் செஞ்சுருக்க, உன்னால தான் இப்போ வந்து எல்லாரும் என்னை புகழ்ந்து பாராட்டி பேசிகிட்டு இருக்காங்க, என் திறமைக்கு ஏற்ற மாதிரியே இந்த கடையோட ஓனராகவும் இருக்கேன், கண்டிப்பாக பாரு உனக்கு தேவையான எல்லாத்தையும் நான் சீக்கிரமாகவே வாங்கி கொடுக்க போகிறேன், உன்னை நான் சந்தோஷமாக பார்த்துக்க போகிறேன் ரோஹிணி அப்படின்னு சொல்லி இங்கே பேசிகிட்டு இருக்காரு மனோஜ். இதை கேட்டு ரோஹிணியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சமயம் இங்கே சிட்டியோட ஃபோன் வருது. சிட்டி ஃபோன் பண்ணுறதை பார்த்த உடனே இங்கே ரோஹிணி ரொம்ப பயந்து போயிடுறாங்க. இந்த சிட்டி எதுக்காக மறுபடியும் ஃபோன் பண்ணுறான்னு தெரியல. அந்த தினேஷ்காக 2 லட்ச ரூபா பணத்தை அந்த சிட்டி கேட்ட மாதிரியே கொண்டு போய் கொடுத்துட்டேனே, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணுறான்னு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போய் சொல்கிறாங்க. மனோஜ், முக்கியமான கிளைண்ட்டோட ஃபோன் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன், நீ உன் வேலையை பாரு மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேச போயிடுறாங்க. ஃபோன் எடுத்த ரோஹிணியும் ரொம்பவே கோவமா சிட்டிக்கிட்ட, என்ன சிட்டி, நான் தான் சொல்கிறேன்ல எனக்கு வேலை இருக்கும்போது ஃபோன் பண்ணாதன்னுட்டு, நீ கேட்ட மாதிரியே பணத்தை கொடுத்துட்டேன், எதுக்கு இப்போ ஃபோன் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன ரோஹிணி மேடம் இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க? உங்களுக்கு உதவி செய்ய போய் எனக்கு எவ்வளோ பிரச்சனை தெரியுமா வந்திருக்கு. பரவாயில்ல, என்கிட்ட பணத்தை வாங்கியிருக்கீங்க, மாதம் மாதம் வட்டி பணத்தையும் சரியாக தரீங்களேன்னு உங்களுக்கு உதவி செய்ய நான் எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். ஃபோன் பண்ணால் கூட இவ்வளோ கோவமாக பேசுகிறீங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த பேசுறதுக்காக தான் ஃபோன் செஞ்சேன். நீங்கள் 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தீங்க, அந்த பணத்தை அந்த தினேஷ்காக நான் செலவு செஞ்சுட்டேன். அவருக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்துக்குமே நான் வந்து ஏற்பாடு செஞ்சுட்டேன். இனி அந்த பிஏ தினேஷ் உங்கள் வழிக்கும் வரமாட்டான், அவன் இந்த ஊர்லேயே இல்லை. நான் சொன்ன மாதிரியே அவனை எங்கே அனுப்பணுமோ அங்கே அனுப்பிட்டேன். அதனால் அந்த பிஏ தினேஷ் மறுபடியும் பிரச்சனை செய்வானோ அப்படின்ற பயம் இல்லாமல் நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்கிறதுக்காக தான் ஃபோன் பண்ணேன். நீங்கள் என்னடானா ஃபோனை எடுத்த உடனே இப்படி திட்ட ஆரம்பிக்கிறீங்களேன்னு சொல்ல இங்கே ரோஹிணி ரொம்பவே சந்தோஷமா, உண்மையாகவே அந்த பிஏ தினேஷ் இனி என் வழிக்கு வரமாட்டான்ல, அவனால் எனக்கு இனி எந்த பிரச்சனையும் வராதுல்ல அப்படின்னு கேட்க, வரவே வராது மேடம், ஆனால் என்கிட்ட வாங்கின பணத்தை சீக்கிரமாக திருப்பி கொடுத்துருங்க, மாதம் மாதம் வட்டி பணமும் சரியாக வந்துடணும். நீங்கள் எனக்கு ஒரு உதவி செஞ்சீங்க, அதுக்கு பணத்தை வாங்கிட்டு நானும் ஒரு உதவி செஞ்சுட்டேன், இனி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இதை கேட்ட ரோஹிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பரவாயில்ல, 2 லட்ச ரூபா பணம் என்ன நம்ம பணமா? அது வந்து மீனா முத்துவோட பணம் விஜயாத்தக்கிட்ட இருந்தது, அதை நான் எடுத்துட்டேன், அவ்வளவுதானே.
அந்த பணத்தை கொடுத்தாலும் பரவாயில்ல, பிஏ தினேஷ் இனி என் வழிக்கு வந்து எந்த பிரச்சனையும் செய்யாமல் இருப்பான், அதுவே போதும், நிம்மதியாக மனோஜ் கூட சேர்ந்து நான் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோகிணி. இங்கே மீனா தனக்கு ஒரு புது வாய்ப்பு கிடச்சிருக்கு, இந்த கல்யாண ஆர்டர்லாம் எடுத்து டெக்கரேஷன்லாம் செஞ்சு கொடுத்து நல்லா வந்து பணம் வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்ட மாதிரியே இங்கே ஸ்ருதி மீனாவுக்கு உதவி செய்ய எல்லாருக்குமே இங்கே மீனாவோட ஃபோட்டோவும் அவங்க ஃபோன் நம்பர்னுட்டு அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விவரங்கள் தெரிய வருது. இங்கே மீனா ரொம்ப குறைஞ்ச விலையில் பர்த்டே ஃபங்க்ஷன் அப்புறம் திருமண ஃபங்க்ஷனுன்ட்டு எல்லாத்துக்குமே ரொம்ப அழகாக டெக்கரேஷன் செஞ்சு தருவாங்க அப்படின்னு தெரிய வர நிறைய பேர் இங்கே மீனாவுக்கு ஃபோன் செஞ்சு ஆர்டர் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு எப்படியெல்லாம் டெக்கரேஷன் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா அது எல்லாத்தையுமே எழுதி வச்சுக்கிறாங்க. ஒவ்வொரு ஆர்டரும் மீனாவுக்கு கிடைக்க கிடைக்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க மீனா. இதை உடனே முத்துக்கிட்டேயும் சொல்கிறாங்க, பார்த்தீங்களாங்க ஏதோ ஒரு ஆர்டர் கிடச்சிது, அதன் மூலமாக மறுபடியும் ஆர்டர் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்ருதி நமக்கு செஞ்ச இந்த உதவியால் மறுபடியும் நிறைய ஆர்டர் கிடச்சிருக்குங்க. கல்யாண ஆர்டராக வந்துக்கிட்டு இருக்கு. இனி எனக்கு மாலை கட்டவோ பூ கட்டி வெளியில் போயிட்டு கொடுக்கவோ நேரம் இருக்காது போலயே, நீங்கள் தாங்க எனக்கு எப்பயுமே உதவி செய்யணும் அப்படின்னு மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்லும்போது அதுக்கு உடனே முத்து, என்ன மீனா இப்படி சொல்லிட்ட, உனக்கு நான் வந்து உதவி செய்யாமல் வேறு யாருக்கு செய்ய போகிறேன், சவாரியும் பெருசாக வரதில்லை மீனா, அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன உதவி செய்யணும்னு மட்டும் சொல்லு, பூ வாங்கிட்டு வரதா இருக்கட்டும், எங்கே நீ போகணும், என்னெல்லாம் டெக்கரேஷன் செய்யணும்னு ஆசைப்படுறியோ அது எல்லாத்தையுமே சொல்லு, நான் வாங்கிட்டு வந்து தரேன். உனக்கு நான் உதவியாக இருக்க மாட்டேனா, எனக்கு கார் இல்லாமல் நான் வந்து என்ன செய்கிறதுன்னு நின்னப்ப உனக்கு கிடைச்ச ஆர்டரில் வந்த பணத்தை வச்சு எனக்காக கார் வாங்கி கொடுத்து என்னையும் வந்து ஒரு பெரிய டிரைவர் ஆகியிருக்கேன். இப்போ நான் 2 காருக்கு ஓனராக இருக்கேன்னா அதுக்கு காரணமே நீ தான் மீனா. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் மீனா. அதே மாதிரி இதே மாதிரி உனக்கு நிறைய ஆர்டர் கிடச்சி நீ பெரிய ஆளாக போகிற பார்த்துக்கிட்டே இரு. இப்போ பூ வித்துட்ருக்க நீயே ஒரு பெரிய கடையில் ஓனராக போகிற பார்த்துக்கிட்டே இரு, அதெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது மீனா அப்படின்னு சொல்ல, நடக்குங்க, ஏன் நடக்காது, இப்போதைக்கு நீங்கள் வந்து ஒரு டிரைவராக இருக்கீங்க, சீக்கிரமாகவே பாருங்கள் நீங்களும் ஒரு 10-15 காருக்கு ஓனராக போகிறீங்க. அப்படி எனக்கு வர வருமானத்தில் நீங்கள் உங்களை எப்படி வந்து முன்னேற்றலாம் அப்படின்னு மட்டும் தாங்க நான் யோசிப்பேன் அப்படின்னு இவங்க 2 பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று கேட்டுட்டு இருந்த விஜயா யோசிக்கிறாங்க, என்ன இந்த மீனாவும் முத்துவும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க, அது என்னவோ அந்த மீனா வேற நிறைய ஆர்டர் கிடச்சதுன்னு சொல்லிட்டு இருக்கா, அந்த கல்யாண ஆர்டரில் அவ்வளோ பணம் கிடைக்குமா என்ன? இந்த முத்து என்னடானா வரக்கூடிய பணத்தை வச்சு மீனாவை ஒரு பெரிய பூக்கடையோட ஓனர் ஆக்கணும்னு சொல்கிறான். இந்த மீனா என்னடானா நிறைய வருமானம் வந்த உடனே 15 காருக்கு நீங்கள் ஓனராக போறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. என் பையன் மனோஜ் நிறையா படிச்சிருக்கான், பெரிய திறமசாலி, அவன் வந்து பிஸ்னஸ் செஞ்சு முன்னேறதை பார்த்து இவங்க 2 பேரும் பொறாமையில் இவங்களும் முன்னேறும்னு ஆசைப்படுறாங்க. ஆனாலும் படிக்காத முத்து மீனாவால் மனோஜ் மாதிரிலாம் முன்னேறவே முடியாது, அது எனக்கு நல்லா தெரியும். இப்படியே இவங்க பேசிகிட்டு இருக்க வேண்டியதுதான். ஏற்கனவே மீனாவுக்கு நானே சம்பாதிச்சு தங்க நகையெல்லாம் வாங்கி கொடுப்பேன், அவளை நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு முத்து சொன்னான். இப்போ வரைக்கும் எதுவும் வாங்கி தரல. அப்புறம் முத்துவை நம்பி இந்த மீனா வேற மாடியில் நாங்களே ரூமை கெட்ட போகிறோம் அப்படின்னு சொன்னான். இப்போ வரைக்கும் இருந்த பணத்தையும் அந்த மீனாவோட தம்பிக்காக செலவு செஞ்சுட்டு ஒன்றும் இல்லாமல் தான் இருக்காங்களே தவிர்த்து இவங்க எப்படி சம்பாதிச்சு முன்னேற முடியும்? நடக்காத விஷயத்தை பற்றியே இந்த மீனாவும் முத்தும் எப்போவுமே பேசிகிட்டு இருக்காங்களே தவிர்த்து இவங்க சம்பாத்தியம் இவங்களுக்கு சாப்பிட்றதுக்கே பத்தாது. அப்படி இருக்கும்போது இவங்களாவது பெருசாக சம்பாதிச்சு முன்னேறதாவது, என் பையன் மனோஜ் மாதிரி இந்த முத்து மீனாவால் என்னைக்கும் வரவே முடியாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க விஜயா. அடுத்த நாள் எப்பயும் போல தன்னுடைய கடையில் வேலை செஞ்சிட்டு இருக்காரு மனோஜ். அந்த சமயம் சந்தோஷ் டீலர் வந்து மனோஜுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு விசாரிக்கிறதுக்காக ஃபோன் பண்ணியிருக்காரு. இங்கே உடனே மனோஜும் பயந்துக்கிட்டு, ஏற்கனவே சந்தோஷ் டீலர் நம்மக்கிட்ட 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாரு, அதை தராமல் நான் வேற ஏமாத்திட்டேன்னு அவருக்கு வேற தெரிஞ்சிருக்குமே, என்ன செய்ய, எப்படி ஃபோன் எடுத்து பேசன்னு தெரியலையே, ஒரு வேளை திட்டுவாரோ அப்படின்ற மாதிரி ரொம்ப பயத்தில் இருக்காங்க. வேற வழி இல்லாமல் அவர் மூலமாக நம்மளுக்கு எவ்வளோ பெரிய டீலர்ஷிப் கிடச்சிருக்கு, நாம் இப்படி செஞ்சிருக்கவே கூடாது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே மனோஜும் ஃபோன் எடுத்து பேசுகிறாரு. இங்கே உடனே சந்தோஷ் டீலரும் மனோஜ் கிட்ட, என்ன மனோஜ் இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கீங்க, நீங்கள் இப்படி செய்வீங்கன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உங்கள் தம்பி முத்துவோட நேர்மை உங்ககிட்ட கொஞ்சம் கூட இல்லை. முத்துவுக்காக தான் இந்த டீலர்ஷிப்பையே நீங்கள் பொய் சொன்னாலும் பரவாயில்ல, என்னை ஏமாத்திருந்தாலும் பரவாயில்லன்னு உங்கள் தம்பிக்காக தான் இதை நான் கொடுத்தேன். ஆனாலும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சின்ன சின்ன விஷயத்துலையும் பணத்துக்காக இப்படி பொய் சொல்லி ஏமாத்துறீங்கன்னுட்டு நான் கேள்விப்பட்ட உடனே உங்கள் மேலே எனக்கு அவ்வளோ கோபம் வந்தது. ஆனாலும் உங்கள் அப்பா முத்து மீனா உங்கள் தம்பின்னு எல்லாருமே ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. நீங்கள் மட்டும்தான் இப்படி ஏமாற்றி சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க மனோஜ். இன்னொரு முறை இப்படி ஏதாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறமா இருக்கிற இந்த டீலர்ஷிப்பை கூட நான் கேன்சல் செஞ்சுருவேன். மறுபடியும் உங்களுக்கு எந்த ஒரு ஆர்டரோ இல்லை டீலர்ஷிப்போ கிடைக்காத மாதிரி நான் செஞ்சுருவேன். புரிஞ்சு நடந்துக்கோங்க. அடுத்தவங்களை ஏமாற்றி நீங்கள் நல்லபடியாக ஒரு பெரிய ஓனராக இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. நல்ல பேர் வாங்கினா மட்டும்தான் நீங்கள் நிரந்தரமாக இந்த வேலையை செய்ய முடியும். டீலர்ஷிப் கிடச்சிருச்சு என்ன வேணாலும் செய்யலான்னு பணத்தாசையில் இப்படிலாம் செஞ்சீங்கன்னா அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு டீலர்ஷிப்பே இல்லாமல் நான் வந்து செஞ்சிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் அப்படி செஞ்சிடாதீங்க, நான் வேணும்னே அப்படி செய்யலை, இனி என் மூலமாக எந்த பிரச்சனையும் உங்களுக்கு வரவே வராது சார், நான் பொய் சொல்ல மாட்டேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன் சார், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி இங்கே மன்னிப்பு கேட்குறாரு மனோஜ். ஆமாம், உங்கள் தம்பி முத்துவோட ஃபோன் நம்பர் வேணுமே, அவர்கிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ் யோசிக்கிறாரு, என்ன முத்து படிக்காதவன், அப்படி இருக்கும்போது அவனோட ஃபோன் நம்பர் எதுக்கு இங்கே அந்த சந்தோஷ் டீலர் கேட்டுட்ருக்காரு, எதுக்காக முத்துக்கிட்ட பேசணும்னு இவ்வளோ ஆர்வமாக சொல்லிட்டு இருக்காரு, ஒருவேளை முத்துவுக்கு ஏதாவது உதவி செய்ய போகிறாரா, ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் இப்போ எங்கே சார் இருக்கீங்க? முத்துவோட ஃபோன் நம்பர் எனக்கே தெரியாது சார், அவன் என் தம்பி தான், பெருசாக அவன்கிட்ட நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்ல, நான் இப்போ உங்களை பார்க்கறதுக்காக தான் கிளம்பி வரேன், நான் உங்கள் வீட்டுக்கு வந்தால் முத்துவை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்க, சார் பார்க்கலாம் சார், கண்டிப்பாக பார்க்கலாம், ஆனால் நான் தானே சார் உங்களுக்கு முக்கியம், அந்த முத்துவை பார்த்து என்ன சார் செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் முக்கியன்றதுக்காக தான் இன்னும் உங்களுக்கு கொடுத்த டீலர்ஷிப்பை நான் கேன்சல் செய்யாமல் இருக்கேன் மனோஜ், அதனால் என்ன ஏதுன்னு கேட்காதீங்க, உங்கள் வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நானே வந்து முத்து மீனாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட பேசிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. இதெல்லாம் கேட்கும்போது மனோஜ்க்கு அவ்வளோ கோவம் வருது. நான் எவ்வளோ படிச்சிருக்கேன், எனக்கு எவ்வளோ பிஸ்னஸ் பற்றின எல்லாமே தெரியும். ஆனால் என்கிட்ட ஒழுங்காக பேசாமல் என்னை திட்டிட்டு அவமானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு அந்த முத்துக்கிட்ட சந்தோஷமாக பேசணுன்ற மாதிரி இவர் வராருன்னா, நம்ம வீட்டுக்கே முத்துவை பார்க்க வராருன்னா என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காரு மனோஜ். இந்த விஷயத்த ரோஹிணி கிட்டேயும் சொல்கிறாரு மனோஜ். பாத்தியா ரோஹிணி, இங்கே வந்து அந்த பணத்தை கொடுக்காம நான் ஏமாத்திட்டேன்னு சொல்லி இங்கே வந்து சந்தோஷ் டீலர் வந்து என்னையே ஃபோனில் வந்து நல்லா திட்டிட்டாரு. ஆனால் என்னன்னு தெரியல, முத்துவையும் மீனாவையும் பார்க்கணுன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே ரோஹிணி சொல்கிறாங்க, ஏன் மனோஜ் சந்தேகப்பட்டுட்டு இருக்க? முத்து மீனா என்ன உன்ன மாதிரி நிறையா படிச்சிருக்காங்களா? இல்லை அவங்களுக்கு பிஸ்னஸ் செஞ்சு அனுபவம் இருக்கா? உன்ன மாதிரியே அவங்களும் பெருசாக கடை வச்சு நடத்துறதுக்கு? அப்படியெல்லாம் எதுவுமே நடக்க போகிறதில்ல. நீ பாட்டுக்கு உன் வேலையை பாரு. சந்தோஷ் வந்து பேசுனா பேசிட்டு போகட்டும். நமக்கு இப்போ இந்த கடை மூலமாக நல்ல வருமானம் வருது, அதை மட்டும் நம்ம நிரந்தரமாக தக்க வச்சுக்கணுமே தவிர்த்து மற்றவங்கள பற்றிலாம் யோசிக்க வேண்டாம். அந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் சந்தோஷ் டீலரால் பெருசாக என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி அதை பற்றி பெருசாகவே எடுத்துக்காமல் இருக்கிறாங்க ரோஹிணி. அடுத்த நாள் எப்பயும் போல் இங்கே எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது மனோஜ் சொன்ன மாதிரியே சந்தோஷ் டீலர் இங்கே அண்ணாமலையோட வீட்டுக்கே வராரு. இதை எதிர்பார்க்காத இங்கே ரோஹிணியாக இருக்கட்டும் மனோஜா இருக்கட்டும், வாங்க சார் வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. உடனே இங்கே விஜயாவும் மீனாவை கூப்பிட்டு, என்ன மீனா பார்த்துக்கிட்டே இருக்க, யார் வந்திருக்காங்கன்னு பார்த்தல, இங்கே மனோஜ் இப்போ இந்த நிலைமைக்கு இருக்கான்னா அதுக்கு காரணமே சந்தோஷ் சார் தானே, முதல்ல போய் ஜூஸ் எல்லாம் போட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே மீனாவும் ஜூஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்த உடனே இங்கே வந்து சந்தோஷ் சார் வந்து மனோஜ் கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் எதுவுமே பேசாமல் ரொம்ப கோவமாக அவங்கள பார்த்துட்டு முத்து மீனா கிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. இதை பார்த்து இங்கே மனோஜும் ரோஹிணியும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. விஜயாவுக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. ஆனால் அண்ணாமலையும் முத்துவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சார் நீங்கள் நல்லா இருக்கீங்களா சார்? என் மேலே நீங்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கீங்கன்னு தெரியும். எங்களை பார்க்கவா சார் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க? நீங்கள் சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே சார் அப்படின்னு முத்து சந்தோஷமாக கேட்கும்போது அதுக்குடனே சந்தோஷம், என்ன முத்து உங்கள் வீட்டுக்கு உங்களை பார்க்க நான் வரக்கூடாதா என்ன? எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் மீனா இப்போ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காங்கன்னுட்டு எனக்கு தெரிய வந்தது, அதனால தான் அதை பற்றி பேசிட்டு போகலாமேன்னுட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, என்ன சார் சொல்கிறீங்க, மீனா ஆரம்பித்த இந்த சின்ன பிஸ்னஸ் உங்களுக்கு வேற தெரிஞ்சிருக்கா அப்படின்னு சொல்ல, எனக்கு மட்டும் இல்லை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு, நிறைய ஆர்டர் கூட உங்களுக்கு வந்துட்டே இருக்கே, அதான் டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்து செய்கிறீங்களே, எனக்கும் தெரிய வந்தது, உங்களை வாழ்த்து சொல்லிட்டு அதை மட்டும் இல்லாமல் ஒரு வாய்ப்பையும் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட அண்ணாமலை ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனால் விஜயா ரொம்ப கோவமாக மீனாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே இங்கே முத்துவும், என்ன சார் என்ன உதவி சார் செய்யணும் சொல்லுங்கள் சார். இப்போ தான் சார் இங்கே மீனா பூ வியாபாரமும் செஞ்சுக்கிட்டு கிடைச்ச அந்த சின்ன சின்ன ஆர்டரையும் செஞ்சிட்ருக்கா.
முன்ன மாதிரி இல்லாமல் இப்போ இந்த கல்யாண டெக்கரேஷன் ஆர்டர் எடுத்ததுலேருந்தே 1-2 ஆர்டர் நிறையவே வருது சார், கொஞ்சம் வருமானமும் வருது அப்படின்னு சந்தோஷமாக சொல்லும்போது, என் ஃப்ரெண்டோட பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க, எங்கே போய் இந்த டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் வந்து கொடுக்கறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் அப்போ தான் உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இங்கே மீனா முத்துவை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், இவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு ஏற்கனவே நினச்சிருக்கேன். நீங்கள் ரொம்ப நேர்மையாக நடந்துப்பீங்க, யார்கிட்டையும் பொய் சொல்லி ஏமாற்ற மாட்டீங்க. அப்படி இருக்கிறதுனால உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் உங்களை பற்றி என் ஃப்ரெண்டுக்கிட்ட எடுத்து சொன்னேன். உன் பொண்ணு கல்யாணத்துக்கு கண்டிப்பாக மீனா தான் வந்து நல்லா டெக்கரேஷன் செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கேன். இந்த ஆர்டரை நீங்கள் எடுத்துக்கிறீங்களா மீனா அப்படின்னு கேட்க மீனா உடனே ரொம்ப சந்தோஷமாக, சார் ஆர்டர்லாம் எனக்கு வருமா கிடைக்குமா அப்படின்னு நானே யோசனை பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் வீடு தேடி வந்து ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க, வேண்டானா சார் சொல்லுவேன். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ரொம்ப கம்மி விலையில நான் ரொம்ப நல்லா செஞ்சு கொடுப்பேன் சார், என்னை நம்பி நீங்கள் கொடுங்க சார் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இதை பார்க்கும்போது இங்கே முத்துவும், பாத்தியா மீனா, நம்ம நேர்மையாக நடந்துக்கிட்டா நம்ம நினச்சது எல்லாமே தேடி வருமே தவிர்த்து பொய் சொல்லி இந்த மனோஜ் மாதிரி ஏமாத்தினாதான் இருக்கிறதும் ஒன்றும் இல்லாமல் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இங்கே வந்து எவ்வளோ பணம் ஆகும் அப்படின்னு வந்து இங்கே சந்தோஷ் கேட்ட உடனே, சார் நீங்களே வீடு தேடி வந்து இந்த ஆர்டரை கொடுத்துருக்கீங்க, பணம்லாம் வேண்டாம் சார், நாங்கள் நல்லா செஞ்சு கொடுக்குறோம் சார், உங்கள் மூலமாக இன்னும் நிறைய ஆர்டர் வந்தால் எங்களுக்கு சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் அப்படி இருக்கக்கூடாது முத்து, நீங்கள் செய்கிற வேலைக்கு கண்டிப்பாக அதுக்கு உண்டான வருமானம்னு ஒன்று வரணும். அப்படி தான் நினச்சி நானும் மனோஜ்கிட்ட உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்களாம் வந்து இந்த விளம்பரத்துக்கு நடித்து கொடுத்தாங்கன்னா இந்த பணத்தை கொடுத்துருங்கன்னு தான் சொன்னேன். பணம் இல்லாமல் யார்கிட்டேயும் வேலை வாங்கவே மாட்டேன், வேலை செய்ய நான் சொல்லவே மாட்டேன். ஆனால் மனோஜ் தான் இப்படி என்னை நம்ப வச்சு பணத்துக்காக என்னை ஏமாத்திட்டாரு அப்படின்னு ரொம்ப கோவமாக ரோஹிணியவும் மனோஜையும் பார்த்து முறைக்கிறாரு. இங்கே உடனே மீனாவும் எவ்வளோ பணம் செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே சந்தோஷ் டீலரும் மீனா கேட்டதுக்கும் அதிகமான பணத்தை முத்துக்கிட்ட கொடுத்துட்டு, முத்து உங்கள் நேர்மைக்காக தான் இந்த பணத்தை நான் கொடுத்துருக்கேன், வேண்டான்னு சொல்லாமல் வாங்கிக்கோங்க. உங்களை நான் வீடு தேடி வந்து பார்த்துருக்கேன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்களும் மீனாவும் ரொம்ப நேர்மையாக நடந்துக்கிறதுனால தான். இப்போ இந்த ஒரு வாய்ப்பையும் நான் தரேன்னா உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் நான் எதிர்பார்த்ததை விட நல்லா செஞ்சு கொடுப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு பெரிய வாய்ப்பை கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பும்போது கூட மனோஜ் கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லாமல் மனோஜை பார்த்து முறைச்சிக்கிட்டே மீனா முத்துக்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. இதை பார்த்த அண்ணாமலை, பாத்தியா விஜயா, உன் பையன் மனோஜுக்கு இவர் டீலர்ஷிப் கொடுத்தாரு, அப்போ கூட உன் பையன் நேர்மையாக இல்லை, பொய் சொல்லி தான் இது எல்லாத்தையும் வாங்கணும்னு நினச்சான். ஆனால் முத்து ஒரே ஒரு நாள் தான் இந்த சந்தோஷை பார்த்துருக்காரு. அப்போவே சந்தோஷம் வந்து முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சிருக்காரு. முத்து நேர்மையாகவும் பொய் சொல்லாமையும் நடந்துக்கிறான்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வீடு தேடி வந்து நிறைய வாய்ப்புகளை கொடுத்துட்டு போகிறாரு. அதன் மூலமாக மீனாவுக்கு ஒரு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு. இந்த ஒரு ஆர்டரை செஞ்சாலே மீனாவுக்கு நல்ல வருமானம் வரும். இந்த மாதிரி ஆர்டர் கிடைக்க கிடைக்க மீனாவும் முத்துவும் வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே போக போகிறாங்க.
ஆனால் உன் பையனாக இருக்கட்டும் உன் மருமகளாக இருக்கட்டும் அடுத்தவங்களை ஏமாற்றி கிடைக்கிற பணம் மற்றவங்களுக்கு கிடைக்க வேண்டிய பணத்தை கூட ஏமாற்றி தானே வச்சுக்கணும், எல்லா பணமும் தனக்கு மட்டும்தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அதனால தான் வந்த இங்கே சந்தோஷ் டீலர் மனோஜ்கிட்டையும் ரோஹிணிக்கிட்டையும் ஒழுங்காக முகம் கொடுத்து பேசாமல் அவங்கள முறைச்சிட்டு சந்தோஷமாக இங்கே முத்து மீனா கிட்ட பேசிட்டு கிளம்பி போயிருக்காரு. எல்லாத்துக்கும் காரணம் உன் பையன் மனோஜ் தான். அவன் படித்து என்ன பிரயோஜனம்? படித்த மாதிரியா நடந்துக்கிறான். ஏமாற்றணும் பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா யார் தான் வந்து அவனுக்கு வாய்ப்பு தருவாங்க? இருக்கிற ஒழுங்காக தொழிலை செஞ்சு முன்னேற வழியை பார்க்க சொல்லு. மறுபடியும் இப்படி ஏமாத்திட்டு இருந்தான்னு வை, கிடைச்ச இந்த டீலர்ஷிப்பும் இல்லாமல் போயிடும். புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு மனோஜையும் ரோஹிணியும் பார்த்து திட்டிக்கிட்டே இருக்காரு இங்கே அண்ணாமலை. இங்கே மனோஜுக்கு ரொம்பவே அவமானமாக இருக்குது. முத்து மீனாவை பார்க்க வந்துட்டு என்கிட்டயும் ரோஹிணிக்கிட்டையும் எதுவுமே பேசாமல் அமைதியாக கிளம்பி போயிட்டார். அப்படின்னு பெரிய தப்பு பண்ணிட்டேன், வெறும் 2 லட்ச ரூபா பணம் அதை நான் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இங்கே அவருக்கு தெரிய வர போயிட்டு ஃபோனில் திட்டினது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு வந்து என்கிட்ட சந்தோஷமாக பேசுவார். இதை பார்க்கும்போது எல்லார் முன்னாடி எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும்னு நினச்சேன். ஆனால் இப்போ எல்லாரும் அவமானப்படுத்தி பேசுகிறாங்க. அதுக்கு காரணம் இந்த மீனாவும் முத்துவும். அவங்க நேர்மையாக இருந்தால் அதுக்கு நான் வந்து பணம் சம்பாதிக்க கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. ரோஹிணிக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. மீனாவுக்கு இவ்வளோ பெரிய ஆர்டர் கிடச்சிது, அதனால மீனாவும் முத்துவும் முன்னேறிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக இங்கே வந்து சந்தோஷ் டீலர் வீடு தேடி வந்து இப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, இதை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும். அதன் மூலமாக வரக்கூடிய வருமானத்தை வச்சு இங்கே முத்து மட்டும் இல்லாமல் சீக்கிரமாகவே மாடியில் வந்து ஒரு ரூமையும் கட்டிடணும், முத்துவுக்கு இன்னொரு புது காரையும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி மீனா ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. உடனே முத்து மீனா கிட்ட ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாரு, பாத்தியா மீனா, நான் வந்து நேர்மையாக இருக்கணும்னுட்டு பொய் சொன்னதெல்லாம் தப்புன்னு உண்மையை சொன்னதால் இப்போ நமக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்கு. நீ கண்டிப்பாக இந்த வாய்ப்பு கிடைச்ச வாய்ப்பை நல்லபடியாக எடுத்து செய்யணும். இந்த ஆர்டர் மட்டும் இல்லாமல் இன்னும் பெரிய பெரிய ஆர்டர்லாம் வந்து நீ நல்லா முன்னேறணும் மீனா, அதை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படணும் அப்படின்னு மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் மீனா முத்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு தாங்க முடியாமல் ரோஹிணியும் இங்கே விஜயாவும் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க.